பரணி, பூரம், பூராடம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களின் இன்றைய நட்சத்திர தாரை பலன். இன்று எச்சரிக்கையுடன் கூடிய ஒரு வழிபாட்டுக்குரிய நாள். இன்று பிரத்யேக தாரை. இன்றைய பொது பலன்: உடல்நலிவு, மனக்கலக்கம், பெண்களுடன் விவாதம், பிறரால் துன்பம், அகால போஜனம், சாதுக்கள் தரிசனம், புண்ணிய கதை கேட்டல், விசித்திர பொருள் காட்சி, மறைந்த பொருள் கிடைத்தல் மற்றும் கடினமான பேச்சு. இன்று புது முயற்சிகள், முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது உத்தமம். உங்கள் வழக்கமான வேலை, தொழில், அலுவல்கள் செய்ய தடையேதுமில்லை. இன்று செய்யக்கூடாதவை: வாக்கு கொடுத்தல், ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுதல், பத்திரங்களில் கையெழுத்திடுதல் கூடாது. வீடு, மனை, வண்டி, வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை கூடாது. அனைத்து வித சுபகாரிய நிகழ்ச்சிகள் தவிர்ப்பது உத்தமம். முக்கிய நிதி பரிவர்த்தனைகள், வங்கி பரிவர்த்தனைகள் கூடாது. இன்று முழுவதும் இறை வழிபாட்டுக்குரிய நாள். குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, கோயில்கள் செல்ல, தான தர்மங்கள் செய்ய, நேர்த்தி கடன்கள் செய்ய, மந்திர உச்சாதனங்கள் செய்ய, விரதம் இருக்க சிறந்த நாள்.